2025ஆம் ஆண்டு FWC applied paper 5th டேர்முக்குரிய applied பேப்பர்ல ஸ்ட்ரக்சர் ரெண்டாவது கேள்வியை தான் இன்றைக்கு பார்க்க போறோம். சரியா? கேள்வி வந்துட்டு சொல்லுது, கிடைத்தளத்தில் உள்ள ஒரு புள்ளி ஓவிலிருந்து கிடையுடன் 45 பாகை கோணத்தில் வர்க்கமூலம் 6 u வேகத்தில் நிலைக்குத்து தளத்தில் எறியப்படும் துணிக்கையின் இயக்கத்திசை கீழ்முகமாக கிடையுடன் 30 பாகை திசையில் உள்ள போது துணிக்கையானது எரியற் புள்ளியிலிருந்து 4 வர்க்கமூலம் 3 1 சக வர்க்கமூலம் 3 ஏ கிடைத்தூரத்தில் காணப்படுகிறது எனில் UI A, G சார்பில் காண்க. சரியா? இப்போ அவர் சொன்ன தரவுகள் எல்லாத்தையுமே நாம ஒரு படத்துல குறிச்சு கொள்வோம். சரியா? முதலாவதாக ஒரு கிடைத்தளத்தை கீறிக்கொள்றோம். சரியா? அதை கீறிக்கொண்டு வர்க்கமூலம் 6 u 45 பாகை கோணத்துல ஒரு துணிக்கு எரிஞ்சன்னு சொன்னா அது ஒரு எரியற் பாதையை அமைக்க போகுது. இது நமக்கு நல்லாவே தெரியும். சரியா? இப்போ இந்த எரிஞ்ச புள்ளிய ஓன்னு சொல்லி தரவுல தந்தாச்சு. இப்போ அவர் சொல்றாரு தானே, இயக்க திசை கீழ்முகமாக கிடையுடன் 30 பாகை திசையில் உள்ள போதுண்டு. அந்த புள்ளியை நான் பீன்னு சொல்லி எடுத்துக்கொள்றேன். சரியா? பீன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு சொன்னா இந்த பீக்கு இடையிலான கிடை தூரம் தான், ஓக்கும் பீக்கும் இடையிலான கிடை தூரம் தான் அவர் தந்த தூரம். சரியா? இப்போ அவர் காண சொல்றாரு, இந்த யூ ஆரம்ப வேகம் வர்க்கமூலம் 6, இந்த யூ இருக்கிறாரு வர்க்கமூலம் 6 u, இந்த யூவை ஏ கமா ஜி சார்பில் காண சொல்றாரு. சரியா? இப்போ நம்மளுக்கு தெரியும் இந்த கிடை தூரம் வந்துகிட்டு எஸ் சமன் யூடிங்கிற சமன்பாடுல இருந்து தானே வந்திருக்கும். சரியா? இந்த ஸ்மால் யூவும் இந்த கேபிட்டல் யூவும் வேற வேற. இந்த ஸ்மால் யூன்னு இங்க நான் குறிப்பிடுறது இந்த எரிய இயக்கத்தோட கிடை வேகத்தை. சரியா? நம்மளுக்கு தெரியும் ஒரு எரிய இயக்கத்துல கிடை வேகம் எப்போதுமே மாறாது. சரியா? அப்போ இந்த ஆரம்ப எரியல் கதிய சரியா நான் கிடையா பிரிச்சேன்னு சொன்னா இது எப்படி வரப்போறாரு? வர்க்கமூலம் 6 u கொஸ் 45 பாகைன்னு வருவார். இப்ப கொஸ் 45 பாகைக்கு நான் பிரதியிட்டேன்னு சொன்னா 1/√2. அப்போ எனக்கு வாராரு வர்க்கமூலம் 3 u. என்ற கிடை வேகம், இந்த எரிய இயக்கத்துல கிடை வேகம் வர்க்கமூலம் 3 யூண்டு வாராரு. அப்போ பீலையும் எனக்கு என்ன செய்வாரு? அதே கிடை வேகம் வர்க்கமூலம் 3 u தான் இருக்க போறாரு. இப்போ இந்த ஓல நிலைக்குத்து வேகம் என்னன்னு பார்ப்போம். நிலைக்குத்து வேகம் என்னன்னு வரப்போறாரு? வர்க்கமூலம் 6 u sign 45 பாகைன்னு வரப்போறாரு. அப்போ அதுவும் என்னதான் வரும்? சுருக்கி எடுத்தா வர்க்கமூலம் 3 யூன்னு வரப்போறாரு. சரியா? எனக்கு தேவை இந்த எஸ்எம்என் யூடியை தீர்க்கிறது தான் தேவை. தீர்த்தா வந்துகிட்டு நான் யூவை கண்டுபிடிச்சிருவேன். இப்போ இதுல தேவையான இந்த யூ யாருன்னு எனக்கு தெரியும். இந்த யூ வந்துகிட்டு யாரு? வர்க்கமூலம் 3 கேபிட்டல் you. சரியா? இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப நான் டைமை கண்டுபிடிக்கணும். அந்த டைமை பிடிக்கிறதுக்குரிய வேலைகளை தான் நான் இப்ப செய்யணும். சரியா? இப்போ அதை செய்யறதுக்கு முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த தீயில இருக்கிற நிலைக்குத்து வேகத்தை கண்டுபிடிப்போம். இந்த நிலைக்குத்து வேகத்தை நான் வி நோட்டுன்னு சொல்றேன். வி நோட்டுன்னு சொல்றேன்னு சொன்னா அப்போ இதுவும் யாராத்தான் இருப்பாரு? இதுவும் யாராத்தான் இருப்பாரு? வி நோட்டாகத்தான் இருக்கணும். ஏன்? இது ஒரு விசை முக்கோணி. இங்க சாரி, இது ஒரு காவி முக்கோணி. சரியா? வேக காவி முக்கோணி. அப்போ அந்த காவி முக்கோணில நம்ம டான் 30 பாகையை கருதணும்னு சொன்னா டான் வந்துகிட்டு எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். அப்போ வி நோட்டின் கீழ் வர்க்கமூலம் 3 யூ. சரியா? நம்மளுக்கு தெரியும் டான் 30 பாகை யாருண்டு? ஒன்றின் கீழ் வர்க்கமூலம் 3 தெரியும். அப்போ இங்க பாருங்க, இங்க ஒரு வர்க்கமூலம் 3 இருக்கிறாரு, இங்க ஒரு வர்க்கமூலம் 3 இருக்கிறாரு, அவரு கேன்சல் ஆகிடுவாரு. அப்போ we note சமன் யாரு? Capital U. We note சமன் யாரு? Capital U. ஆனா எனக்கு தேவை இந்த டி, இந்த டீயை கண்டுபிடிக்கணும். இந்த ஸ்மால் டி, இந்த இயக்கத்துக்கு எடுத்த டி நேரம் எவ்வளவுன்னு சொல்லி கண்டுபிடிச்சா சரி. இப்ப அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா மேல் நோக்கிய இயக்கத்தை பார்ப்போம். ஓல இருந்து பி வரைக்குமான மேல் நோக்கிய நிலைக்குத்து இயக்கத்துக்கு வி சமன் you plus ஏடிங்கிற சமன்பாடை பாவிப்போம். சரியா? யாருக்கு? ஓவிலிருந்து பி வரைக்குமான இயக்கத்துக்கு பாவிக்க போறோம். சரியா? வி யாரு? இறுதி வேகம். இறுதி வேகம் யாரு? உங்களோட we note. ஆனா அவர் கீழ்முகமா இருக்கிறாரு. அந்த வி நோட்ற பெருமானத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது யூ. அது கீழ்முகத்தால இருக்கிறதால நான் மைனஸ் யூன்னு சொல்லி பிரதிடுறேன். மைனஸ் you சமன் ஆரம்ப வேகம். ஆரம்ப வேகம் யாரு? இந்த ஆரம்ப நிலைக்குத்து வேகம். அவரு நான் பார்க்கிற திசையிலேயே இருக்கிறாரு. ஆகவே வர்க்கம் மூலம் 3 யூ. இங்க நான் மைனஸ் ஜிடி தான் பாவிக்கணும். ஏன்? உங்களோட புவியீர்ப்பு ஆர்முடுகள் கீழ் நோக்கி இருக்கிறாரு. ஆனா நான் சமன்பாட்டை மேல் நோக்கி பாவிக்கிறேன். ஆகவே ஜிடி சமன் 1 பிளஸ் √3 யூண்டு வரப்போறாரு. ஆகவே டி சமன் யாரு? 1 பிளஸ் √3 யூவின் கீழ் ஜின்னு வாராரு. சரியா? அப்போ நம்மளோட எஸ்எம்என் யூடில இருந்து நான் கிடைவேகம் யூவையும் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த டைம் ஓல இருந்து பி வரைக்குமான கிடை இயக்கத்திற்குரிய நேரத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரியா? அப்போ இங்க வந்து பிரதியிடுவோம். பிரதியிட்டீங்கன்னு சொன்னா வர்க்கமூலம் எஸ்எம்என் யூடில பிரதியிடுறேன். சரியா? எஸ்எம்என் யூடில பிரதியிடுறேன். சரியா? பிரதியிட்டேன்னு சொன்னா 4 வர்க்கமூலம் 3 1 சக வர்க்கமூலம் 3 ஏ சமன் உங்களோட கிடை வேகம் யாரு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்? வர்க்கமூலம் 3 யூ. இவரை கண்டுபிடிச்சார். வர்க்கமூலம் 3 யூன்னு நம்மளுக்கு தெரியும். வர்க்கமூலம் 3 யூ. சரியா? இப்ப டீயை கண்டுபிடிச்சோம். 1 பிளஸ் வர்க்கமூலம் 3 யூவின் கீழ் கேபிட்டல் you.
கேபிட்டல் யூவின் கீழ் ஜின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். சரியா? இந்த சமன்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னா, சரியா, இங்கேயும் 1 பிளஸ் வர்க்கமூலம் 3 இருக்கிறாரு, இங்கேயும் 1 பிளஸ் வர்க்கமூலம் 3 இருக்கிறாரு, இங்கேயும் வர்க்கமூலம் 3 இருக்கிறாரு, இங்கேயும் வர்க்கமூலம் 3 இருக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு வாராரு 4a Saman you வர்க்கத்தின் கீழ் ஜி. ஆகவே யூ வர்க்கம் சமன் யாரு? 4ag. இதுல இருந்து நான் என்ன சொல்ல இயலும்? யூ சமன் 2 வர்க்கமூலம் ஏ ஜி. சரியா? இதுதான் அவரு கேட்ட கேள்விக்குரிய விடை. சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகளை மிகவும் தெளிவான விளக்கத்தோட கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க and share with your friends. Thank you.